அன்பர்களே, தினம் ஒரு மூலிகை இனம் அறிவோம் என்னும் நமது பகுதியில் இது குப்பை மேனி. குப்பை மேனி என்றால் கன்னியாகுமரி மாவட்டத்தின் பிரபலமான காயத்திருமேனி தைலத்தினுடைய மேனி இதுதான். குப்பை மேனி தான் அந்த மேனி. மிகச்சிறந்த மருந்து. அடிகள் இடிகள் ஏதாவது பட்டு வர்ம காயம் உற்றதென்றால் இந்த குப்பை மேனியும் வேலிப்பருத்தியும் இடித்து பிழிந்த சாற்றில் சின்ன குழந்தைகளுடைய சிறுநீர் சேர்த்து, முடிந்தால் ஒரு நாடன் முட்டையும் சேர்த்து கலந்து அடித்து குடிப்பது வழக்கம். அப்படி குடித்தது என்று சொன்னால் அந்த கேடுகள் தீர்ந்துவிடும். அவ்வளவு மருத்துவ குணம் உள்ளது குப்பை மேனி. காயத்திருமேனிக்கு முக்கியமான ஒன்று. அதுபோல் சின்ன குழந்தைகளுக்கு கபம், நெஞ்சிலே கோழை கட்டி கபம் இறுகி இருக்கின்றது, ஒரே இருமல், கபம் போகிறதில்லை என்று ஒரு நிலைமை வந்தால் இந்த குப்பை மேனி அற்புதமான மருந்து. குப்பை மேனி இலையை எடுத்து இடித்து பிழிந்த சாற்றில் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து குழந்தைகளுக்கு குடிக்க கொடுத்தோம் என்று சொன்னால் ஒரு ஐந்து நிமிடத்தில் உள்ளே இறுகி இருக்கக்கூடிய எல்லா கபமும் இளகி வாந்தியாக வெளியே வரும். அப்படிப்பட்ட மருத்துவ குணம் உள்ளது குப்பை மேனி. நுரையீரலை சுத்தம் செய்யக்கூடியது, வயிற்றுக்கு நல்லது, வர்ம ஈடுகள் கொண்டால் அதற்கு நல்லது குப்பை மேனி. நமது வீடுகளிலும் நம்மை சுற்றியும் வாழக்கூடிய மூலிகை செடிகளை இனமறிவோம், அவற்றை பாதுகாப்போம், நமது வருங்கால சந்ததியினருக்கு அவற்றை அறிமுகப்படுத்துவோம். அதுதான் நம்முடைய இந்த சேனலினுடைய இந்த தினம் ஒரு மூலிகை இனமறிவோம் என்ற பகுதியினுடைய முக்கியமான நோக்கம்.
இந்த குப்பை மேனிக்கு ஒரு சக்களத்தி உண்டு. இவளைப் போலவே இருப்பாள் அவளும். சப்பை மேனி என்று சொல்லுவார்கள். இலையிலேயும் பூவிலேயும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஆகவே சரியான மூலிகையை இனமறிந்து உபயோகப்படுத்துவோம். நோய்களிலிருந்து நாம் விலகி நிற்போம். சின்ன சின்ன இந்த மாதிரி பாதிப்புகளுக்கு மருத்துவமனைகளுக்கு சென்று பணத்தை செலவாக்காமல் வாழ்வோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.